ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். சிந்தாமணி வந்துட்டு பேங்க்கில் போயிட்டு மேனேஜரை மீட் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க, இப்போது அந்த மனோஜின்றவன் திரும்ப உங்ககிட்ட பணம் கேட்டு வருவான், எனக்காக தயவு செஞ்சு அவனுக்கு பணம் கொடுங்க, கண்டிப்பாக அவன் கட் கா அமௌண்ட்டு வந்து பே பண்ணிவிடுவான், ஆனால் அவனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணணும், என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா டார்ச்சரும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக மேடம் இப்படி சொல்கிறீங்க? இல்லை அந்த வீடு எப்படியாச்சும் நம்ம கைக்கு வர்ற வர்ற மாதிரி நம்ம செஞ்சு ஆகணும், அந்த குடும்பத்தை நிம்மதியாகவே விடக்கூடாது, முக்கியமாக அந்த பூ கட்டுற அந்த மீனாவை நான் சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டேன், அதனால தான் இப்படி ஒரு பெரிய பிளானே பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க சிந்தாமணி வந்து. அதெல்லாம் கேட்டுட்டு அந்த மேனேஜர் வந்துட்டு, இதுக்கு முன்னாடியே நானும் அப்படி தான் ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க அப்பா வந்து எல்லாத்தையுமே சொதப்பிட்டாரு, இந்த முறை எப்படியாச்சும் இந்த மனோஜை பழி வாங்காமல் விடவே கூடாது, அவங்க குடும்பத்தில் எல்லாரும் ஓவராக தான் என்னையும் பேசினாங்க, இதுதான் நல்ல சான்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லாத்தையும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பேங்க் மேனேஜர் வந்துட்டு. விஜயாவும் முட்டாள் மாதிரி அங்கே போகிறாங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது சொல்கிறாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு பணம் கொடுங்க, என் என் பையனோட வாழ்க்கையே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே ரொம்பவே ஷாக் ஆகி இருக்காங்க. மீனா விஜயா சிந்தாமணி வந்து ரொம்பவே ஷாக் ஆகி இருக்காங்க. ஒரு வேளை நம்ம இவர்கிட்ட பேசினது எல்லாமே கேட்டு இருப்பாங்களோ, கேட்டு இருந்தால் பெரிய பிரச்சனையே.